ஹாய்க்கா.
உங்க பேரு?
ஹரிஷ்.
ஹரிஷ். படிக்கிறீங்களா?
ஆ, படிக்கிறேன்.
என்ன ஸ்டாண்டர்ட்?
+1 முடிச்சிருக்கேன்.
+1 முடிச்சிருக்கீங்களா? பாஸா?
ஆ.
என்ன மார்க்கு?
218.
218? ஏன் இவ்வளோ கம்மி?
ஸ்கூலுக்கே போக மாட்டேன், ஏதோ பாஸ்
பள்ளிக்கூடம் போகாமலே ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆன கூட்டம் இது.
ஆகிட்டேன்.
ஸ்கூலுக்கே போக மாட்டீங்களா? ஸ்கூலுக்கு போனா தானே பொண்ணுங்கெல்லாம் பார்க்க முடியும்.
கோயட் ஸ்கூல் இல்லையே எங்களுது, boys ஸ்கூல் ஆச்சே.
ஐயையோ. சரி, இப்போ ரோட்ல நடந்து போறீங்க, இல்ல ஸ்கூல்ல தான் boys ஸ்கூல் சொல்லிட்டீங்க, ரோட்ல நடந்து போறீங்க, இப்போ பீச்ல அந்த மாதிரி டைம்ல ஏதாவது ஒரு பொண்ணு வருது, அந்த பொண்ணை பார்த்தா பா என்னடா அந்த பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு யாராவது பார்த்து சொல்லியிருக்கீங்களா?
சொல்லிக்கிறேங்க்கா.
ஒண்ணு சொல்லிக்கிறீங்களா, நிறைய சொல்லிக்கிறீங்களா?
சொல்லிக்கிறோம், நிறைய சொல்லிக்கிறோம்.
தீராத விளையாட்டு பிள்ளை, தோல் சேர நாள்தோறும் வெவ்வேறு கிள்ளை.
நிறையவே. அப்ப வந்து ஒரு ஆள் crush இல்லையா, நிறைய பேர் crush
க்ரஷ்லாம் இல்லை, சும்மா பார்த்தா பிடிச்சிது, ஆள் தான் அது, சைட்டு தான்.
அப்பா அப்படின்னு ஒரு சைட்டு.
ஆள் தான்.
ஆ சரி, உங்க ஆளுகிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன விஷயம்னு சொல்லுவீங்க?
நானா தப்பு பண்ணாலும் என்னை திருத்தத்துக்கு பார்ப்பாங்கக்கா.
வாவ், அதாவது வருங்கால மனைவியா என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த தப்புல இருந்தா அவங்கள கூட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஓகே, அவங்க கிட்ட உங்களுக்குன்னு அதாவது ரொம்ப அப்பா இந்த விஷயம்னா இவகிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்வீங்க?
அப்படிலாம் தெரிலக்கா. அதுவும்
அப்படிலாம் எதுவுமே இல்லைக்கா. ஆமா, நாங்களும் பேருக்குன்னு love பண்றோம். ஆமா, ஆனா என்ன பிடிச்சது பிடிக்கல. எத்தனை வருஷம் love?
1.5 வருஷம்.
1.5 வருஷம் லவ்வா? சரி, ஓகே. இப்போ வந்து அவங்க வந்து உங்களை எப்படின்னு கூப்பிடுவாங்க? அதாவது ஒரு ஒரு இது இருக்குல்ல செல்ல பேருன்ட்டு, அதை மாதிரி உங்களை அவங்க என்னன்னு கூப்பிடுவாங்க?
பட்டுன்னு கூடுவாங்க.
பட்டு. ஓ, என்ன ஓமன குட்டி பட்டோ?
வெறும் பட்டுன்னு கூடுவாங்க.
வெறும் பட்டா. அப்படி கூப்பிடும் போது உங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும்?
சரியா இருக்குங்கக்கா, பயங்கரமாக இருக்கும்.
ஓ, பயங்கரமா இருக்குமா?
அடடா, இது என்ன இது என்ன எனக்கொன்னும் புரியலையே புரியலையே.
இப்போ யாரையும் பார்த்து crush எல்லாம் வந்தது இல்லை, அந்த சாப்டர் நமக்கு வேண்டாம். என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
உங்களை பார்த்தா
என்னடா எப்படி யோசிக்கிறேன், என்ன பார்த்த உடனே அவ்வளோ பயங்கரமா இருக்கிறேனோ?
அதெல்லாம் இல்லைக்கா, நல்லா தான் இருக்கு.
அப்படி இல்லை, நல்லா தான் இருக்கேனா? சரி, என்னை பார்த்தா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கா? என்னை பார்த்தா எப்படிடா உனக்கு ஃபீல் இருக்கு?
அக்கா ஃபீல்.
அக்கா ஃபீல் ஓகே. அப்பா என்னடா இந்த அக்கா இவ்வளோ அழகா இருக்காங்க அப்படிலாம்.
அப்படிலாம் ஓரளவு இருக்கா.
ஓரளவு தான் இருக்குது, அப்போ ஃபுல்லா இல்லையாடா? என்னடா எங்க ஏரியாவிலலாம் என்ன அப்படியே ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்லுவாங்கடா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நாங்களா? நான் கீழ்கட்டில் சைடுடா தம்பி. ஆ வாடா. அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா, நான் பாட்டு பாடினாலே அப்படியே.
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
Yeah, you are right.
பாட்டு
என்னடா என்னை பார்த்தா உனக்கு ஃபீலே வரலன்ட்டு உன்னை பார்த்து நான் என்னடா பாட்டு பாடுறது?
ஃபீல் வந்துச்சு, ஃபீல் வந்துச்சு.
என்னடா பாட்டு பாடுறது?
எதனா பாட்டு, ஒரு love பாட்டு ஒன்று பாடுங்க தப்பால்னு.
இஞ்சிடு பழகா
அழகா
என்னடி வாய்ஸ் இது?
மஞ்ச சேவ பழகா. இதுக்கு மேல காத்து தான் வருது. போதுமாடா. மறக்க மனம் கூடுதில்லையே.
Why black? Same black.
சூப்பரா இருக்காடா. உனக்காக இந்த பாட்டு நான் டெடிகேட் பண்றேன்டா.
சரிக்கா.
அப்புறம் சொல்லுடா, என்னை பார்த்தா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கா? சரி, நான் ரொம்ப அழகா இருக்கேனா?
அழகா இருக்கிறாய், ஆனா பயமா இருக்கு.
என்னை பார்த்தா அவ்வளோ கொடூரமா இருக்கோ, அந்த அளவுக்கு பயமா இருக்கேனா?
ரொம்ப பயமா இருக்கா?
சிரிடா சிரி.
டேய், ஒருவேளை மேக்கப்லாம் டச் அப் பண்ணிருக்கிறதுனால பயமா இருக்கா?
அந்த லிப்டுக்கு தான் பயமாக்குது பார்த்தாலே.
சரி விட்றா, லிப்ஸ்டிக்லாம் போட்டா தாண்டா அக்கா அழகா தெரியுவேன்.
சரிக்கா சரிக்கா.
சரி ஓகேடா, எனக்காக என்ன வேற நீ சைட் அசிஸ்டன்ட் வேற சொன்னியா? சரி விடு, உன்னை நான் தம்பியா ப்ரொமோட் பண்ணிக்கிறேன்டா.
நான் அக்காவை ப்ரமோட் பண்ணிக்கிறேங்க அவனை.
ஆ ஓகேடா, சூப்பர்டா, thank you.
ஓகே சரிக்கா, தேங்க்யூக்கா.
Hi.
Hi, how are you?
Ah wow, I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் ரொம்ப மிகவும் அருமையாக இருக்கேன். பார்க்கும் போது எப்படி தெரியுது? ரொம்ப மொக்கையா தெரியுறேனோ?
நீங்கள் மொக்க ஃபிகர் தானே?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
மொக்க ஃபிகரா? என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
பீச்சில் நல்ல நல்ல ஃபிகராக வருது, அதில் ஒரு மொக்க ஃபிகர் நீங்கள் தான்.
சரி, மொக்க ஃபிகருன்றீங்க. என் தெருவுக்கு நான் ஐஸ்வர்யா ராய் தெரியுமா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி வச்சுக்கோங்க. உங்கள் தெரு நீங்கள் ஐஸ்வர்யா ஏன்னா என் வீட்டான நான் அரண்மனை மாரி ராஜா தானே.
ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திருங்க யாரும் இல்ல.
சரி ஓகே. இப்போ ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, நான் வேலை செஞ்சுருக்கிறேன்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
சொல்லுங்கள்.
ஆ சரி ஓகே. இப்போது ஸ்கூல்லாம் படிச்சிருக்கீங்களா? ஸ்கூலு காலேஜ் படிச்சிருக்கீங்களா?
ஆமாம், படிச்சிருக்கிறேன்.
அந்த டைமில் யார் மேலேயாவது உங்களுக்கு crush வந்திருக்கா? இந்த பொண்ணு பார்த்தா அப்பா என்னடா இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு.
நான் அந்த மாரி நிறைய பேரை love பண்ணியிருக்கிறேன். ஆனால் என்ன யாரும் love பண்ணது இல்லையா? அதானே மேட்ரு.
ஓ, ஒன் சைட் லவ்வா?
மேலப்பட்ட காத்துக்காக அட எங்கும் தான் ஒன் சைடு காதலே.
இப்போ எத்தனை பொண்ணுங்களை love பண்ணியிருக்கீங்க?
நான் எக்கச்சக்கமாக பண்ணியிருப்பேன். அதெல்லாமா சொல்ல முடியும்? வெளியே டிவியில் எல்லாமே சொல்ல முடியும்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, 2 குழந்தைங்க இது.
2 குழந்தை இருக்கா? ரொம்ப பிடிச்ச விஷயம், இந்த மேம் கிட்ட வந்து இந்த ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல.
அப்படியெல்லாம் கிடையாதும்மா. நான் எனக்கு எல்லாமே பிடிச்ச விஷயம், நான் எல்லாம் அனுபவிச்சிட்டேன் என் வாழ்க்கையில். இப்போ வந்து நான் ஜாலியாக இருக்கிறேன்.
ரொம்ப ஜாலியா இருக்கீங்க.
நான் ஜாலியாக இருக்கிறேன், எதுவுமே இல்லை, கவலையும் கிடையாது. நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறேன்.
ஓ, ஜாலியா ஜிம்கானாவா?
சூப்பரு.
சூப்பர், ஜாலியா போகுது நல்ல லைஃப்.
நல்லா போதுமா.
ஆ சரி, இதே மாதிரி உங்க லைஃப் நல்லபடியா போறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. படிக்கிறீங்களா, ஒர்க் பண்றீங்களா?
ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்.
என்ன சார் பண்றீங்க?
நான் சப்ளை ஷிப்பிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஷிப்பிங் கம்பெனில. சரி, ஓகே. உங்க ஷிப்பிங் கம்பெனில யாராவது பொண்ணுங்களா இருக்காங்களா?
இருக்காங்க.
நிறையவே இருக்காங்களா?
எல்லா கம்பெனியும் இருக்காங்க. அதே மாதிரி தான் எங்கள் கம்பெனி.
ஓகே. இல்ல சில பொண்ணுங்களாம் இருக்க மாட்டாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன். ஒர்க்லலாம்
எல்லா ஃபீல்டுலேயும் இருக்காங்களே பொண்ணுங்க.
இப்போ ஸ்கூல் டைமு, காலேஜ் டைமு, அந்த மாதிரி டைம்ல இந்த பொண்ணை பார்த்தா பா என்னடா இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு யார் மேலே crush வந்திருக்கா?
இருக்கு இருக்கு.
ஐயா இருக்குதா? நிறையவே இருக்கா, கம்மியா இருக்கா?
கம்மியாக தான் இருந்திருக்கு அந்த டைமில்.
அந்த டைம்ல கம்மியாக தான். ஒரு கவுண்டிங் இருக்குமே, 1 2 3 4.
அவ்வளோலாம் இல்லைங்க. நான் என் வேலை உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன்.
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
லவ்வெல்லாம் பண்றீங்களா?
மேரேஜ் ஆகி ஒன்று பசங்க இருக்காங்க.
ஓ, இவங்க தான் உங்க 2 பசங்க. சரி, மேம் இருக்கிறாங்களாம் பார்த்து பேசாதீங்க.
என்ன என்ன இதெல்லாம்?
அவங்கள love பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா?
ஆமாம், love மேரேஜ்.
மேம் கிட்ட பிடிச்ச விஷயம்னா அது என்ன விஷயம்னு சொல்லுவீங்க?
அமைதியாக இருப்பா.
ரொம்பவே அமைதியா இருப்பாங்களா? அடிச்சாலும் முடிச்சாலும் அமைதியா இருப்பாங்களா?
ஆமாம்.
ஓ, எதையும் தாங்கும் இதயமா மேம் நீங்க? அப்படிங்களா? இப்போ மேம் கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்துல எனக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா நீங்க எந்த விஷயத்த சொல்வீங்க?
நான் எது பண்ணாலும் ஓகே சொல்கிறாங்க.
எது பண்ணாலும் ஓகே சொல்ல, அதே இவ்வளவு திங்கிங்கோட சொல்றீங்க?
இல்லை, அவங்க பக்கத்தில் இருக்காங்களே யோசிச்சு தானே சொல்லணும்.
ஓ,
குடிச்சிட்டு கலாட்டாவா பண்ற?
கீழே போட்டா செத்து போயிட்டு.
உன்ன
ஐயோ தெரியாம பண்ணடி, அடியே குடிச்சு தெரியாம பேசிட்டு மன்னிச்சுக்கிறியா?
இன்னியோட ஓட்டம் க்ளோஸ்.
வீட்டுல போனா கரண்டி சுத்துமா? அந்த ஏதோ ஒரு படத்துல வாடா வா அந்த கரண்டி இழுத்து இழுத்து போட்டு அடிப்பாங்களா, அந்த மாதிரி ஆயிடுமா வீட்டுல?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
கோவை சரளா மாதிரியா? அவங்க வந்து அப்படியே மேக்கப்லாம் போடும் போது நீங்க இப்போ மேம் வந்து மேக்கப் பண்றாங்க, அந்த திங்ஸ்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, எப்போதுமே சிம்பிளா தான் இருப்பாங்களா?
இல்லை, மேக்கப் பண்ண மாட்டாங்க. சிம்பிளாக தான் இருப்பாங்க.
அதுதான் உங்ககிட்ட பிடிக்குமா?
ஆமாம்.
அவங்க உங்களை என்னன்னு கூப்பிடுவாங்க?
செல்வம் தான் கூப்பிடுவாங்க.
செல்வான் தான் கூப்பிடுவாங்களா? அந்த மாமா அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுங்க. அப்படியா?
ஆமாம்.
சரி, இப்போ
இல்லை, செல்வம் தான் கரெக்டாக இருக்கு எனக்கும்.
அப்படிதான் இந்த மாதிரி பட்டோ செல்லம் அப்படிலாம் கூப்பிடணும்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா?
இல்லை, அதெல்லாம் இல்லைங்க.
அதெல்லாம் இல்லை, நமக்கு என்னுடைய ஒய்ஃபு செல்வான்னு கூப்பிட்றதா நல்லா இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே சார். இதே மாதிரி இணை பிரியாமல் எப்போதுமே இந்த நல்லா ஜோடியாகவே இருங்க. எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you sir.
Thank you.
இப்போ ஸ்கூல் படிச்சிங்கல்ல, love யாராவது பண்ணுறீங்களா?
ஆ. அப்படிலாம் இல்லைக்கா.
அப்படிலாம் இல்லையா? ஒருவேளை சிஸ்டர் இருக்காங்கன்ட்டு.
பயப்படாத, பயப்படாதடா.
சரி, இப்போ crush எல்லாம் இருக்கும்ல லைஃப்லன்னு, ஒரு லைஃப்பில் crush எல்லாம் இருக்கும்ல, யாருமே இல்லையா?
எனக்கு அப்படிலாம் யாரும் இல்லைக்கா.
இப்போ ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணை பார்த்து பா என்னடா இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுங்க கூட கேங்காக போகும்போது, சரி அப்போ என்ன பார்த்தா எப்படிடா இருக்கு?
அப்படிலாம் யாரும் இல்லைக்கா.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
அப்படிலாம் இல்லைக்கா. நீ
அப்பெல்லாம் இல்லையா? ஒருவேளை இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லாம இருக்கியோ?
அப்படிலாம் இல்லைக்கா.
என்னை பார்த்தா உனக்கு எந்த ஃபீலுமே வரலையா? ஏன் என்னடா ஒரு சைட்டு கூட அடிக்கலையாடா என்னை பார்த்து?
அப்படிலாம் இல்லைக்கா.
அப்படிலாம் இல்லையா? ஏன்டா அதுக்கேண்டா சிரிச்சு சிரிச்சுட்டு கீழே குனிகிற?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன?
என்னை பார்த்தா அப்படியே எப்படி அப்படியே அடே ஐஸ்வர்யா ராய் மாதிரி அழகா இருக்கேனா?
ஐயோ அப்படிலாம் இல்லை.
ஐயோ அப்பெல்லாம் ஏன்னா எல்லாமே அப்படிதான் இல்லை அப்படிதான் இல்லை. சரி எப்படி இருக்க?
நல்லா தான் இருக்கீங்க பார்க்க.
நல்லா தான் இருக்கேனா?
ஆ
எல்லாருமே வந்து என்னை என்ன சொல்றாங்க தெரியுமா? ஐஸ்வர்யா ராயாண்டா நான்.
பொய் சொல்லிக்கிறாங்கக்கா.
போய் சொல்லி இருக்கிறாங்களா? ஏன்டா ஐஸ்வர்யா ராய் மாதிரிலாம் அழகாலாம் இல்லையா நானு?
இருக்கிறீங்க இருக்கிறீங்க ஓரளவுக்கு.
ஓரளவு இருக்கிறானடா. ஆ சரி, அப்போ அக்கா பார்த்தா எப்படி? ஆ அப்போ உனக்கு ஒன்று இன்னொரு விஷயம் தெரியுமா? எங்கள் ஏரியாவிலலாம் நான் பாட்டு பாடினாலே அழகா இருக்கிறேன்னு சொல்கிறாங்கடா.
பாட்டு பாடினா அழகாகிறேன்னு சொல்கிறேன்.
பாட்டு பாடினாலே அழகா இருக்கிறேன்னாடா நானு.
அப்போ உங்கள் வாய்ஸ்
அப்போ நீ சொல்ற, நான் பேசும் போதே என் வாய்ஸ் எப்படிடா இருக்கு?
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குதா?
நல்லா இருக்குக்கா.
சரி, அப்போ என்னை பார்த்தா பசங்களாம் சைட் அடிப்பாங்களா?
தெரியலையே அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும். ஆ ஆமாம்.
அது டவுட் தானா? டவுட்டு தானா? உனக்கு தெரியாதுன்னு டவுட்டா இல்லை என்னை அடிப்பாங்கனாலே உனக்கு டவுட்டா?
அப்படிலாம் எனக்கு தெரியாதுக்கா அது.
தெரியாதா? சரி, காலேஜ் போனால் love பண்ணலாம் ஒரு ஐடியா இருக்கா?
அப்படிலாம் இல்லைக்கா. வீட்டில் ஃபேமிலிலாம் நிறைய பிரச்சனைலாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கணும். சரி, இப்போ அம்மா ரொம்ப பிடிக்குமா?
ஆ அம்மா ரொம்ப பிடிக்கும்.
சரி, அம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா அது என்னன்னு சொல்வீங்க?
எனக்கு அம்மாவை பிடிக்கும்.
ஆ
அவங்க நல்லா ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க எப்பவுமே.
ஆ எப்போதுமே வா. ஆ சரி, அவங்க கிட்ட ஒரு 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 விஷயம்னா, பா அம்மா கிட்ட இந்த விஷயம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா எந்த விஷயம் சொல்வீங்க?
அம்மா கிட்ட ஒரு விஷயம் ரொம்பவே பிடிக்கும்னா, எனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என் பக்கமாக நிற்பாங்க.
வாவ், எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்க பக்கம் நிற்பாங்க.
ஆமாம், என் மேலே தப்பு.
நீங்க இந்த மார்க் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களா?
ஆமாம் ஆமாம், இதை விட நல்லா எடுப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அதுவும் இதுவும் ஒத்துக்கிட்டாங்க. இது
இதுவே ஒத்துக்கிட்டாங்களா? எதுவும் சொல்லலையா அதுக்கப்புறம்?
எது சொல்ல, என் சிஸ்டர்
அவங்க யாரு? உங்க சிஸ்டரா? இவங்களை பிடிக்காதா?
எனக்கு பிடிக்கும்,
அம்மா மட்டும் தானே சொன்னீங்க, இவங்களை பிடிக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லலையே.
தங்கச்சியும் பிடிக்கும்,
தங்கச்சி பிடிக்குமா? ஓ, கேட்கவே இல்லையா? சரி, அவங்கள பிடிக்குமா உங்களை?
எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
சரி, அம்மா பத்திரமா பார்த்துக்கோங்க, love எல்லாம் பண்ணாதீங்க.
ஆ
கண்டிப்பா அம்மாவை நல்லா செட்டில்மெண்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் love எல்லாம் பண்ணுங்க.
சரி.
ஓகேவா?
ஆ தேங்க்யூக்கா.
Thank you. ம்.